அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு நம்மளுக்கு வந்து group 4 தேர்வு நடந்துச்சு. அந்த தேர்வு தாளோட வினாக்கள் மற்றும் விடைகளை பார்க்கலாம். இதில் வந்து பகுதி ஆ, பகுதியின் 3 பிரிவாக கொடுத்துருப்பாங்க. பகுதியால் தமிழ் தகுதி தேர்வு மதிப்பீட்டு தேர்வு கொடுத்துருக்காங்க. பகுதியால் பொது அறிவு, பகுதியில் திறனறிவு மற்றும் மனக்கணக்கு நுண்ணறிவு கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து 300 மதிப்பெண்கள். நம்ம அனைவரும் 3 மணி நேரம் எழுதக்கூடியது. இதில் வந்து முக்கிய அறிவுரைகள்லாம் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து பகுதியால் தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வில் பார்ட் ஏல வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து 100 வினாக்கள் கேட்டிருக்காங்கல்ல. அதுக்கு மதிப்பெண்கள் பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் வந்து 150 மதிப்பெண்கள். சரியா? இப்போ வந்து பிழையான தொடரை கண்டறிக. விடை காலையில் பூத்த மல்லிகை மனம் வீசியது. இதுதான் பிழையான தொடர். ஏன்னா காலையில் இந்த லை வராது. இப்போ இதுதான் மனம் வீசியதுக்கு 3 இது, அந்த நா வந்து இந்த நா வராது. அப்போ வந்து இதுதான் பிழையான தொடராக இருக்குது. அப்போ இதுதான் விடை. அடுத்து வினைமுற்றுகளின் வகைகளோடு பொறுத்துகன் இருக்கு. இது பொறுத்துக பார்த்தோம் அப்படின்னா அழிந்தது தீமை அப்படின்னா என்ன வரும் அப்படின்னா குணப்பெயர் கொண்டது. அடுத்து பார்த்தோன்னா அற்றது பிறப்பு, இது வந்து தொழிற்பெயர் கொண்டது. நல்லது கை, இதற்கான விடை சினைப்பெயர் கொண்டது. குளிர்ந்தது நிலம் வந்து இடப்பெயர் கொண்டது. அப்போ வந்து விடை வந்து பி. அடுத்து பாருங்க, செற்றம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல்லை கண்டறிக. இதற்கான விடை செற்றம்னா என்ன அப்படின்னா கேண்மை. இதோட எதிர்ச்சொல் தான் நம்ம நல்லா பார்த்துக்கணும். எதிர்ச்சொல் தான் நம்ம எழுதணும். சரியா? நம்மளுக்கு வந்து எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்களா, சொல்லோட பொருளாக கேட்டிருக்காங்களா அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு கேள்வியை நல்லா வாசித்துட்டு நம்ம விடை எழுதணும். இப்போ எதிர்ச்சொல் என்ன செற்றம்க்கு? செற்றம்னாவே நம்ம பகை, வன்மை இதெல்லாம் சொல்லுவோம். அதுக்கு எதிர்ச்சொல் வந்து கேண்மை, கேண்மை, நட்பு இதெல்லாம் சொல்லலாம். அடுத்து பாருங்க, பாடும் பாடல் என்ற சொற்கள் எந்த பெயரெச்ச வகை என்று கண்டறிக. இதில் பார்த்தோம் அப்படின்னா பாடும் பாடல் அப்படிங்கிறது எதிர்காலத்தில் நடக்கக்கூடியது. பாடும் பாடல் அப்போ வந்து என்னது? எதிர்கால பெயரெச்சம். அப்போ நட என்னும் வேர் சொல்லின் வழி உயர்திணை வினையாளனையும் பெயரை கண்டறிக. இதற்கான விடை என்ன வரும்? இதோட வேர்ச்சொல் இது உயர்திணை வினையாளனையும் பெயர் எதுன்னா நடந்தவன். உயர்திணையை நடந்தவன் அப்படிங்கிறது உயர்திணையை குறிக்கக்கூடியது. இது வினையாளனையும் பெயரில் எழுதுறப்ப நடந்தவன். சரியா? அடுத்து வை என்னும் வேர்ச்சொல்லின் ஏவல் வினைமுற்றினை கண்டறிக. இதோட ஏவல் வினைமுற்று என்ன? வைனா வைத்தால். அடுத்து பாருங்க, கூற்று: ஒன்றை சுட்டிக்காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டி எழுத்துக்கள் என்று பெயர். காரணம் ஏ, யா, ஆ, ஓ, ஏ என்பன சுட்டெழுத்துக்களாக வந்து பிறவற்றை சுட்டுகிறதுன்னு இருக்கு. இதில் வந்து கூற்று வந்து சரி. ஏன்னா ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டி எழுத்துக்கள் என்று பெயர் வந்து சரி. அடுத்து வரக்கூடிய சுட்டெழுத்துக்கள் வந்து என்னது? ஏ, யா, ஆ, ஓ, ஏ அப்படிங்கிறது தவறு. இப்போ விடை வந்து ஏ. அடுத்து பாருங்க, அப்பக்கம், இப்பக்கம், உப்பக்கம் என்பன சுட்டு சொற்களாகும். இதுதான் சுட்டு சொற்கள். சரியா? காரணம் வந்து இடப்பொருளை சுட்டுவதற்காக ஆ, இ, உ வந்து வந்திருக்கு அப்படின்னா விடை வந்து சரிதான். அப்போ கூற்று சரி, காரணமும் சரி. அடுத்து பொருந்தாத இணையை கண்டறிக. பொருந்தாத இணை எது அப்படின்னா இதில் பாருங்க, ஏக்கு ஏ வரும், தா நா, ரா நா. எது பொருந்தாத இணை அப்படின்னா ஐ ஆ தான் பொருந்தாத இணை. அடுத்து குறில் நெடில் சொற்களுக்கு சரியான பொருளை கண்டறிக. கணம் காணம். கணம் அப்படின்னு என்னன்னா கூட்டம், காணம்னா பொன். அப்போ விடை என்ன வரும்? கூட்டம் பொன். அடுத்து பாருங்க, சரியான விடை குறிப்பை தேர்க. கூற்று: தந்த பலகை என்பதன் பொருள் கொடுத்த பலகை என்பதாகும். காரணம் இரண்டு சொற்களுக்கு இடையில் இப் என்ற ஒற்றெழுத்து மிகுந்து வந்ததால் கொடுத்த பலகை என்னும் பொருளை குறித்தது. இதுக்கு விடை வந்து கூற்று தவறு, ஆனால் காரணமும் தவறு. அடுத்து பின்வருவனவற்றுள் சந்திப்பிழையற்ற சொற்றொடரை தேர்க. இதற்கான விடை வந்து அங்கு கேட்டேன். அடுத்து காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி இவற்றை அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. எப்படி சீர் செய்யலாம்? அம்புலி, காப்பு, சப்பானி, செங்கீரை, தாள், முத்தம், வருகை. இந்த மாதிரி நம்ம வரிசைப்படுத்தி அகர வரிசைப்படுத்தி எழுதிக்கலாம். அடுத்து பிழை திருத்துக. கூற்று: ஒரு அணில் மரத்தில் ஏறியது. காரணம் உயிர் எழுத்துக்களில் தொடங்கும் சொற்களுக்கு முன்னர் ஓர் பயன்படுத்த வேண்டும். இதற்கான விடை பார்த்தோம்னா கூற்று தவறு, ஆனால் காரணம் வந்து சரி. அடுத்து ஊர் பெயர்களோடு மறு சொற்களை எழுதுக. இங்கே ஊர் பெயர் கொடுத்துட்டாங்க, தேவக்கோட்டை. இதோட மறு சொற்கள் என்னன்னு தேவோட்டை. கோவன்புத்தூர்னா என்ன வரும்? கோவை. பூந்தமல்லி பூனமல்லி. சோழநாடு சோநாடு. இதுதான் இதோட மறு சொற்கள். அடுத்து பாருங்க, இரு பொருள் தருக. தாரணி அப்படின்னா என்னது? பூமி, உலகம். அடுத்து பாருங்க, ஒரு பொருட்பன்மொழியில் மீமிசை ஞாயிறு என்னும் சொற்கள் உணர்த்தும் பொருளை கண்டறிக. இதற்கான விடை மேல் பகுதி. பொருந்தா சொல்லை கண்டறிதல். முரல், வகுலி, வாழை, வியாழம். இதில் பொருந்தாத சொல் எது அப்படின்னா வியாழம்.
அடுத்து நன்னூல் குறிப்பிடும் ஓரெழுத்து ஒரு மொழிகள் 42 ஆகும். கழக தமிழ் அகராதி 1964, பாவானந்தர் தமிழ் சொல்லகராதி 1925, வெற்றி தமிழ் அகராதி 1992 ஆகிய இம்மூன்று அகராதிகளை கொண்டு தொகுக்கப்பட்ட ஓரெழுத்து ஒரு மொழிகள் எத்தனை அப்படின்னா விடை 70. அடுத்து உறவோர் டேஸ் டேஸ் உறவோர் ஆயின் உறவோர் உறவோராக மடவமாக மடந்தை நாமே. இதற்கான விடை உறவோர்னா என்ன அப்படின்னா இதில் உறவோர் மடவம் தான். இது எதிர்ச்சொல். இந்த பாடல் வரியில் உறவோர் மடவம்ங்கிறது எதிர்ச்சொல். அடுத்து பாருங்க, ஒருவர் அல்லது நூல் கூறும் கூற்றை விளக்கும் இடத்து பயன்படுத்த வேண்டிய நிறுத்தற்குறியை கண்டறிக. இதில் நிறுத்தற்குறி எது வரும்னா முக்கார் புள்ளி. அடுத்து பொறுத்துக பாருங்க, சாந்து. சாந்துனா என்ன வரும்? அரை. குருவினா உப்பு. சுனை. சுனைனா எதை குறிக்கும்னா குடை. அருவி அப்படிங்கிறது இழிதலை குறிக்கக்கூடியது. அப்போ விடை வந்து ஏ வரும். அடுத்து பாருங்க, ஒளிமரபை கண்டறிக. இதில் ஒளிமரபை புல் அப்படிங்கிறது அதோட ஒளிமரபு என்ன வரும்னா சிமிழ்க்கும். அடுத்து பாருங்க, பிழையற்ற நிகழ்கால தொடரை கண்டறிக. இங்கே 4 கொடுத்துருக்காங்கல்ல, இதில் எது பிழையற்ற நிகழ்கால தொடர் அப்படின்னா பூமி சுழல்கிறது, இதுதான் நிகழ்கால தொடர். அடுத்து யானைகள் விரைந்து ஓடியது. யானைகள் என்ற பலவின்பால் பெயருக்கு அது என்ற ஒன்றன்பால் விகுதியை இடம்பெற வேண்டும். இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா கூற்று தவறு, காரணம் தவறு. அடுத்து பாருங்க, பிறவினை தொடரை கண்டறிக. இதில் வந்து 5 கொடுத்துருக்காங்க. பிறவினை தொடர் எது அப்படின்னா அரசன் மாலை அணிவித்தான் அப்படிங்கிறதான் பிறவினை தொடர். அடுத்து எவ்வகை வினை என்பதை கண்டறிகன்னு இருக்கு. இரண்டாம் வேற்றுமையில் இருப்பது முதல் வேற்றுமையாகவும் முதல் வேற்றுமையில் இருப்பது மூன்றாம் வேற்றுமையாகவும் மாறும் வினை எப்போது நிகழும்? மாறும் வினை எப்போதும் நிகழும் அப்படின்னா செய்வினை செயற்பாட்டு வினையாக மாறும்போது. அடுத்து பாருங்க, வரலாற்றியலில் ஒயிட் ஹால் என்னும் சொல்லிற்கு இணை கண்டறிக. இதற்கான விடை பிரிட்டானிய அரசு அலுவலகம். இணையான தமிழ் சொற்களை பொறுத்துக. டார்க் ஃபைபர் அப்படின்னா என்னன்னா இருட்டு இலை. டிமான்னா பின்னணி நிரல். டார்க்கஸ்ட் மிகு இருள்மை. டென்சிட்டி அடர்த்தி. அப்போ பி விடை தான் சரியாக வரும். அடுத்து பாருங்க, புவியியலில் அட்வான்ஸ் என்னும் சொல்லிற்கு இணையான கலைச்சொல்லை தருக. இது கலைச்சொல் எது வரும் அப்படின்னா அட்வான்ஸ்னா கடற்கரை இயக்கம். அடுத்து பாருங்க, பொறுத்துக. ப்ரீ சென்சர்ஷிப். ப்ரீ சென்சர்ஷிப்னா முன் தணிக்கை. பொசஷன்னா உடைமை. பிரிஸ்கிரிப்ஷன் நீடனுபோகம், பிரீமியம் முனைமம். இதுதான் இதற்கான விடை. அடுத்து பாருங்க, கலைச்சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தருக. வெட்டிரான், வெற்றன்னா திறனாளர். அடுத்து கலைச்சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. கிளாசியர்னா பனியாறு. தனிமரம் காடாதல் இல் என்ற பழமொழி உணர்த்தும் பொருள் பகையை நீக்குதல். அடுத்து பாருங்க, அழகொண்ட எல்லாம் அழைப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவை இக்குறள் உணர்த்தும் பழமொழியை கண்டறிக. இதற்கான விடை ஊரார் உடைமைக்கு பேயாய் பரவாதே. அடுத்து பாருங்க, மரபு தொடர்களுக்கு ஏற்ற பொருளை கண்டறிக. அதாவது மரபு தொடர்களுக்கு ஏற்ற பொருள். அடரடி படரடினா பெருங்குழப்பம், அகட விகடம் தந்திரம், ஈரோட்டு உறுதியின்மை, கை கூடுதல் சித்தி அடைதல். அப்போ ஆப்ஷன் பி தான் விடை சரி. அடுத்து பாருங்க, மரபு தொடரை தேர்ந்தெடு. காட்டில் சிங்கம் டேஸ் யானை டேஸ். அது காட்டில் சிங்கம் முழங்கும், யானை பிளிரும். அப்போ சி விடை. அடுத்து பாருங்க, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை கண்டறிக. அலை ஓய்ந்த கடல் போல் அமைதி, அடியற்ற மரம் போல் வீழ்தல், மத்தியில் அகப்பட்ட தயிர் போல் மனம் உடைதல், புயலில் சிக்கிய பூங்கொடி போல் நடுங்குதல். இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். அடுத்து 39வது பாருங்க, உயிர் சுற்றின் மேல் உலக்கை விழுந்தாற் போல இத்தொடரில் உயிர் சுற்று என்பது என்ன அப்படின்னு கேட்டால் நகைச்சுற்று. உயிர்னா நகம். அடுத்து பொறுத்துக்க பாருங்க, கால் புக். கால் புக்னா என்ன வரும் அப்படின்னா மறுகவனிப்பு பதிவேடு. அடுத்து ரெக்கார்டு இஷ்யூ ரிஜிஸ்டர்னா பதிவேடு வழங்கும் குறிப்பேடு. பாப்பர் ஷூட் ரிஜிஸ்டர்னா வரியர் வழக்கு பதிவேடு. ஃபேர் காப்பி ரிஜிஸ்டர் செம்மைப்படி பதிவேடு. அடுத்து பாருங்க, அடோரிங் என்னும் ஆங்கில சொல்லிற்கு தமிழ் சொல் கண்டறிக. அடோரிங் அப்படின்னு என்னன்னா போற்றுதல். அடுத்து பாருங்க, தோழன் என்று பொருள் தரும் காம்ரேட் என்ற சொல் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டது? பிரெஞ்சு மொழி. அடுத்து சரியான இணையை கண்டறிக. தாரா பாரதி ஆசிய ஜோதி, முடியரசன் வீரகாவியம், கவிமணி இதய ஒளி, ரசியமணி விரல் நுனி வெளிச்சங்கள். இதில் விடை எது சரியாக வரும் அப்படின்னா 2 சரி, அதாவது முடியரசன் வீரகாவியம் தான் சரி. அடுத்து பூட்கை என்ற சொல்லின் பொருளை தெரிவு செய்க. இதற்கான விடை பூட்கை அப்படின்னாவே என்னதுன்னா குறிக்கோள். அடுத்து உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் யார்னா தேவநேய பாவாணர்.
46. கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் அழைக்கப்பட்ட விதத்தை கண்டறிக. கண்ணெழுத்துக்கள். ஏலாதியில் இடம்பெறாத மருந்து பொருள் எது அப்படின்னா 3 மட்டும், அதாவது கண்டங்கத்திரி. பாடலின் அடி இடம்பெற்றுள்ள நூலின் பெயரை தெரிவு செய்க. இதற்கான விடை அதாவது தூற்றின் கண் தூவிய வித்து அப்படின்னா திரிகடுகம். அடுத்து கூற்று ஏ, அழிவில்லாத சிறந்த செல்வமே கல்வி. காரணம் ஒருவருக்கு அதனை விட சிறந்த செல்வம் வேறு உண்டு. இதற்கான விடை ஏ சரி, 6 தவறு. அடுத்து பாருங்கள், சரியான சொற்றொடரை தேர்வு செய்து கீழ்காணும் தொடரை நிறைவு செய்க. அதாவது தாம் கற்றவற்றை கற்றவர் முன் தெளிவாக சொல்ல வல்லவர். விடை கற்றவருள் மிகவும் கற்றவராக மதிக்கப்படுவார். இதுதான் அதற்கான விடை. அடுத்து அடிக்கோடிட்ட சொல்லின் பொருளை தெரிவு செய்க. தகுதியான் வென்று விடல். இதில் தகுதியான் அப்படிங்கிற சொல்லோட பொருள் ஏது அப்படின்னா பொறுமை. அடுத்து பாருங்க, தொடர் அமைக்க. விரிந்தது விரித்தது, இந்த இரண்டையும் பயன்படுத்தி நம்ம தொடரை அமைத்து எழுதணும். எப்படி எழுதலாம் அப்படின்னா, மாலை நேரத்தில் அல்லியின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. இதுதான் சரியாக இருக்கும். அடுத்து கலைக்கழகம் கூற்று. கலைக்கழகம் என்பது கலையை கற்பிக்கும் கழகமாகும். காரணம், இரண்டு சொற்களுக்கு இடையே இக் என்ற ஒற்று மிகுவதால் கலையை கற்பிக்கும் கழகம் என்று பொருள் கொள்ள வேண்டும். விடை கூற்று சரி, காரணம் சரி. அடுத்து தமிழ் சொல்லை கண்டறிக. விடை உடுக்கை. அடுத்து திவான் பகதூர் பவானந்தம் பிள்ளை தமது தமிழகராதியின் பின் இணைப்பில் தமிழ் மொழியில் கலந்துள்ள பிறமொழி சொற்களை கூறியுள்ளவாறு பொருத்துக. போர்ச்சுகீசிய மொழி 6, தெலுங்கு மொழி 34, அரபு பாரசீக இந்துஸ்தானி 411, ஆங்கில மொழி 486. அடுத்து பெயரெச்சங்களின் வகை அறிந்து பொருத்துக. நிகழ்கால பெயரெச்சம் ஓடுகிற குதிரை. உடன்பாட்டு பெயரெச்சம் அறிந்த பையன். குறிப்பு பெயரெச்சம் அறியாத குழந்தை. ஈறுகெடாத பெயரெச்சம் இல்லாத பொருள். இப்போ விடை ஏ. அடுத்து ஓலக்கம் என்னும் சொல்லின் வேர் சொல்லை கண்டறிக. இதோட வேர் சொல் ஓல்.
பொறுத்துக. அணிகம் விடை ஊர்தி. இந்த அணிகம்னா இரண்டாவது இருக்கக்கூடிய அணிகம் வந்து படையில் ஓர் அளவு. மூன்றாவது இருக்கக்கூடிய அணிகம் வந்து சிவிகை. அணங்கு காமன். இப்போ விடை ஏ விடை. அடுத்து வினவ பயன்படும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் எனப்படும். ஏ ஏ யா ஆ ஓ என்னும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் ஆகும். காரணம் இவ்வினா எழுத்துக்களை இடவினா எழுத்துக்கள் என கூறலாம். இதற்கான விடை கூற்று சரி, காரணம் சரி. அடுத்து மெய்யெழுத்துக்களைப் போலவே உயிர் எழுத்துக்களிலும் இணை எழுத்துக்கள் உண்டு. கூற்று இது வந்து காரணம் உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்களாகும். விடை கூற்று சரி, காரணம் சரி. அடுத்து பொறுத்துக. மறுப்பு யானை தந்தம், விறகு தந்திரம், மருகன் வழிவந்தோன், சீரடி சிறிய அடி. இப்போ விடை வந்து சி. பொறுத்துக. மானி குள்ளன், இன்னொரு மானி மாமன், கனகம் படை, அடுத்து இருக்கக்கூடிய கனகம் வந்து பொன். இப்போ விடை வந்து பி. அடுத்து பாருங்க, சேர்த்து எழுதுக. பலா கூட்டல் அருமை. விடை என்ன வரும்? பலா வறுமை. அடுத்து பிரித்து எழுதுக. கங்கௌகம் என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. கங்கா கூட்டல் ஓகம். அடுத்து கோரல் கொள்ளுதல் போன்ற பொருள்களை தரக்கூடிய ஒரு சொல்லை கண்டறிக. விடை அடுதல். அடுதல்னா கோரல் கொள்ளுதல் இந்த பொருளெல்லாம் தரக்கூடியது. பறவை, பூ, நீக்கம், அழிவு ஆகிய பொருள்களை தரும் ஓர் எழுத்து வி. அடுத்து நாட்டில் பின்னால் நிகழப்போவதை முன்னரே அறிந்து கொள்பவரின் பெயர் டேஸ் என்ற பெயரால் அழைப்பர். விடை நீரவர். குதிர்தல் இணையான வேறு சொல்லறிக. குதிர்தல்னா படிதல். அடுத்து எழுத்து பிழையற்ற சொற்றொடரை தேர்க. எழுத்து பிழையற்ற சொற்றொடர் எதுனா எலும்பி இருக்க வேண்டுவென எலும்பி இனிதாக தோன்றும் அழகு. ஏ விடை. அடுத்து பொருத்தமானதை தேர்வு செய்க. மலை. மலைனா வெர்பு, சிலம்பு, பொறுப்பு. அடுத்து ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. களி களி. களினா போர், களினா மிகுதி. அடுத்து அரைப்புள்ளி அமையும் இடங்கள். கூற்று: கபிலர் பாரியை கண்டார், புகழ்ந்து பாடினார், பரிசு பெற்றார். காரணம்: கபிலர் என்ற ஓர் எழுவாய் பல பயணிகளை கொண்டு முடிந்துள்ளன. கூற்று காரணம் இரண்டும் சரி. அடுத்து ஆசிரியர் புகழினியாளிடம் வந்து கேள்வி கேட்டு பதில் கூறுமாறு செய்தார். இவ்வாக்கியத்தில் சரியான இடத்தில் கால் புள்ளி இடுக. இதற்கான விடை ஆசிரியர் புகழினியாளிடம் வந்து கேள்வி கேட்டு பதில் கூறுமாறு செய்தார். அடுத்து பாருங்க, பொறுத்துக. விலங்குகள் இளமை பெயர். நவ்வி மரி, முதலை பார்ப்பு, உடும்பு ஓந்தி, மீன் கெண்டை சினை. அடுத்து இதுக்கு விடை வந்து ஏ. புல்லின் பெயரை புல்லின் உறுப்பை கண்டறிக. புல்லின் உறுப்புன்னா ஓலை. அடுத்து அக்ரிணை தொடரை கண்டறிக. இதில் அக்ரிணை எதுனா மலர்கள் மலர்ந்தன. அடுத்து ஒருமை பன்மை பிழையறிந்து சரியான தொடரெழுதல். சீவகனிடம் விடாமுயற்சி இருந்தது. அடுத்து கீழ்காண்பவற்றுள் இடைச்சொல் தொடரை கண்டறிக. அம்ம வாலி. அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல். பாடறிந்து ஒழுகுதல் பண்பு எனப்படுவது. பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. Visual scanner. கட்புல மேவி. பொறியியலில் ஆன்கிரேஜ் என்னும் ஆங்கில சொல்லிற்கு கலைச்சொல் தருக. ஊன்று தலை. அடுத்து மோனோபாலி கண்ட்ரோல் என்ற கலைச்சொல்லிற்கான தமிழ் சொல்லை தருக. விடை தனி வல்லாண்மை கட்டுப்பாடு. தனி வல்லாண்மை கட்டுப்பாடு. அடுத்து அம்ப்லியா, அகோமியா, அப்சிஸ், அலோப்சியா யூனிவர்சலிஸ். இதுக்கு விடை எது வரும்னா பி. அதாவது அப்ளியானா மன உறுதி கோட்பாடு, அகோமியானா தலை வழுக்கை, அப்சஸ்னா சீல்கட்டி, அலோபிசியா யூனிவர்சலிஸ்னா உடல் வழுக்கை. அடுத்து தென்னிந்தியாவின் ஸ்பா என்று அழைக்கப்படும் குற்றாலம் நவீன வசதிகளுடன் ரூபாய் 15 கோடி மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும். பெயரை சொல்லும் போதே உற்சாகம் பிறக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையின் அருவிகள் நிறைந்த பகுதி குற்றாலம். தென்காசி மாவட்டத்தில் அமைந்துள்ள தென்னிந்தியாவின் ஸ்பா என்று அழைக்கப்படும் மருத்துவ குணம் வாய்ந்த அக்குற்றால அருவிகளில் குளிப்பதற்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிகின்றனர். சுற்றுலாத்தல மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் குற்றாலத்திற்கு வருகை புரியும் சுற்றுலா பயணிகளுக்கு பல்வேறு வசதிகள் ஏற்படுத்த ரூபாய் 15 கோடி மதிப்பீட்டில் திட்டப்பணிகள் மேற்கொள்ளப்படும்னு இருக்குது. இதில் தென்னிந்தியாவின் ஸ்பா என்று அழைக்கப்படும் அருவியை கண்டறிகிற என்ன வரும்? குற்றால அருவி. அடுத்து தமிழ் வளர்ச்சித்துறை கொள்கை விளக்க குறிப்பு 2024 2025 கனவு இல்லம்னு இருக்குது. அதாவது இங்கே வந்து கனவு இல்லம் பற்றி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது கனவு இல்ல திட்டத்தின் சார்பாக ஒவ்வொரு நிதியாண்டிலும் எத்தனை விருந்தாளர்களுக்கு இல்லம் வழங்கப்படுகிறது என்பதை கண்டறியனா மொத்தம் பார்த்தோம் அப்படின்னா இங்கே இது திட்டத்தின் கடைசியில் கொடுத்துருக்காங்க. படி திட்டத்தின்படி ஒவ்வொரு நிதியாண்டும் அதிக 10 விருந்தாளர்களுக்கு வீடு வழங்கப்படுகிறது. அப்போ விடை என்ன வரும்? 10. அடுத்து கடுகு சிறுத்தாலும் காரம் போகுமோ என்னும் பழமொழியின் பொருள் கண்டறிய. விடை வந்து குறைத்து மதிப்பிடாதே. அடுத்து மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை பொறுத்துக. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மரபு தொடர் கடன் கழித்தல், கடை விரித்தல், கச்சை கட்டுதல், கக்கல் கரிசல். இதில் வந்து ஏற்ற பொருள் எது அப்படின்னா கடன் கழித்தல்னா மனமின்றி செய்தல், கடை விரித்தல் தன் ஆற்றலை சொல்லுதல், கச்சை கட்டுதல்னா முரண்படுதல், கக்கல் கரிசல்னா கலங்கிய நீர். இப்போ விடை ஏ. வேலை பிசகு என்னும் மரபு தொடரின் பொருள் தேர்க. விடை தீய காலம். ஆப்பசைத்த குரங்கதனை போல என்ற உவமை தொடர் உணர்த்தும் சரியான பொருளை கண்டறிய. விடை வேதனை. அடுத்து கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து கேட்கப்பட்ட வினாக்களுக்கு சரியான விடையை தேர்ந்தெடுத்தல். 90லிருந்து 92 வரல. இங்கே வந்து நம்மளுக்கு வந்து இங்கே ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க. இந்த பத்தியை நல்லா வாசிச்சுங்க. அதுக்கு கீழே இதிலிருந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. சுதேசி நாவாய் சங்கத்தை நிறுவியவர் யாருன்னா வ.உ. சிதம்பரனார். இந்த பத்தியிலேயே விடை இருக்கும், பார்த்துக்கோங்க. அடுத்து வ.உ.சி சென்னைக்கு செல்லும்போது யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்னா பாரதியார். வ.உ.சி அவர்கள் புலமை பெற்றிருந்த மொழிகள் யாவைனா தமிழ், ஆங்கிலம். அடுத்து ப்ரொபோசல் என்னும் சொல்லிற்கான இணையான சொல்லை தருகனா கருத்துரு. இரிகேஷன் டெக்னாலஜி என்னும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லறிக. நீர்ப்பாசன தொழில்நுட்பம். அடுத்து தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் திகழ்கிறார் என்று புகழ்ந்துரைத்தவரை கண்டறிக. அறிஞர் அண்ணா. அடுத்து டி.கே. சிதம்பரநாதருடன் தொடர்பில்லாதது எது அப்படின்னா 4 மட்டும், பேராசிரியர். அடுத்து கூற்று ஏ காரணம். கூற்று ஏ கொடுத்துருக்காங்க, ஆர் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆர் என்பது ஏவை விளக்கியுள்ளது.
அடுத்து கீழ்கண்டவற்றுள் தவறான ஒன்றை தேர்வு செய்யவும். இந்த 4 இதில் எது தவறு அப்படின்னா 3 மட்டும்தான். அதாவது திராவிடம் என்னும் சொல்லை முதலில் குறிப்பிட்டவர் ஹீரஸ் பாதிரியார் அப்படிங்கிறது தவறு. அடுத்து நான்மணிக்கடிகை என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் இயற்பெயரை சுட்டுக அப்படின்ருக்கு. ஆசிரியரின் இயற்பெயர் வந்து நாகனார். அடுத்து மண்ணோடு இயைந்த மரத்தனையர் என வள்ளுவரை யாரை சுட்டுகிறார்னா இரக்கம் இல்லாதவர்.